பாக்கியலட்சுமி சீரியல் இன்னைக்கான முழு எபிசோட் ப்ரோமோவை இப்போ பார்க்கலாம். பிரச்சனையெல்லாம் தீர்ந்து செல்வியும் பாக்கியாவும் ரிலாக்ஸான மனநிலையில டூ வீலரில் போலீஸ் ஸ்டேஷனை நோக்கி போயிட்டு இருக்காங்க. செல்வி ஸ்லோவாக போகிறத பார்த்த பாக்கியா, செல்வி கொஞ்சம் வேகமாக போ, இல்லைன்னா நிறுத்து, நான் ஓட்டுறேன்னு சொல்கிறாங்க. நானே ஓட்டுறேன்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திடீர்னு காரில் வந்த ஏழுமலை அவங்கள குறுக்காட்டி காரை சடன் பிரேக் போட்டு நிறுத்துறாரு. பாக்கியா கிட்ட தோத்து போனதை அவரால் தாங்க முடியாம பாக்கியாவை சும்மா விட மாட்டேன்னு சவால் விட்டுட்டு போறாரு. பாக்கியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இன்ஸ்பெக்டரை பாக்குறாங்க. செழியன் கிட்ட கையெழுத்து வாங்கிக்கிட்டு ரிலீஸ் பண்றாரு. தம்பி, இனி ஏதாவது பிரச்சனைனா கோபப்பட்டு அடிதடியில இறங்காம போலீஸ்ல வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்றாரு இன்ஸ்பெக்டரு. செழியன் பாக்கியா கிட்ட நான் ரிலீஸ் ஆவேன்னு நினைக்கவே இல்லம்மான்னு சொல்றாரு. செல்வி செழியனை பார்த்து, அம்மா உங்களை வெளியே கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க தம்பி, அமைச்சர் வீட்டில் சமையல் கூட செஞ்சாங்கன்னு தெரியப்படுத்துறாங்க. செழியன் பாக்கியாவை பார்த்து, நான் உனக்காக எதுவுமே செய்யலையேம்மான்னு அழறாரு. என்னை ஒருத்தன் தப்பா பேசக்குள்ள எனக்காக நீ நின்ன இல்ல, அது போதும்னு பாக்கியா சொல்றாங்க. உங்களை பத்தி அவன் தப்பு தப்பா பேசக்குள்ள என்னால சும்மா இருக்க முடியலமான்னு சொல்றாரு. கோபப்படுறதால எதிரிக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, நமக்கும் தான் பிரச்சனைன்னு சொல்றாங்க பாக்கியா. இனி நான் கோபப்பட மாட்டேன்னு சொல்றாரு செழியன். பெருமாள் அங்க வர்றாரு. இவர் தான் உங்க பையனானு பெருமாள் கேட்டதும் ஆமான்னு சொல்றாங்க பாக்கியா. நீங்க இப்படி ஒரு அம்மா கிடைச்சதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் தம்பின்னு சொல்றாரு பெருமாள். செழியனை கேப் பிடிச்சி அனுப்பி வச்சுட்டு பாக்கியாவும் செல்வியும் ஹோட்டலுக்கு போய் அலங்கோலமா இருந்த பொருட்களை எடுத்து வைக்கிறாங்க. செல்வி நாளைக்கு பாத்துக்கலாம்கான்னு சொன்னதும் ரெண்டு பேரும் கிளம்பி அவங்கவுங்க வீட்டுக்கு போறாங்க. செழியன் முன்னதான் வீட்டுக்கு போயிட்டதால குளிச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஜெனியும் இனியாவும் கூட அங்கதான் இருக்காங்க. வழக்கம் போல ஈஸ்வரி பாக்கியாவை கிண்டல் பண்ணி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. பாட்டி, அம்மா தான் என்ன வெளியே வர ஏற்பாடு பண்ணாங்கன்னு சொல்றாரு செழியன். அதுக்கு பிறகு ஈஸ்வரி, இனி நீ மெஸ்ஸுக்கு போக வேண்டாம், வீட்டுல இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கோன்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் செய்யற தொழிலை விட்டுட முடியாத அத்தை. மெஸ் ஓனர் வந்து 2 நாளைக்கு கடை திறக்க வேண்டாம்னு சொன்னதுனால நான் கடை திறக்கல அப்படின்னு சொல்றாங்க. நாளைக்கு நான் கண்டிப்பாக போகணும்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. காலையில் பாக்கியா சீக்கிரமே மெஸ்ஸுக்கு புறப்பட்டுட்டு கீழே வர்றாங்க. சித்ரா இன்னும் வேலைக்கு வரல, நீ வர வேண்டாம்னு சொல்லிட்டியான்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. சித்ரா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வேலைக்கு வந்து எல்லா வேலையும் கவனிச்சுக்குவா, நான் மெஸ்ஸுக்கு புறப்பட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க பாக்கியா. மெஸ்ஸில் பாக்கியாவும் செல்வியும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கடை ஓனர் அங்கே வந்து, நீங்கள் கடை நடத்தினது போதும், கடையை பூட்டி சாவியை கொடுங்கன்னு சொல்கிறாரு. பாக்கியாவும் செல்வியும் ஷாக் ஆகி நிற்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. இன்னைக்கான ப்ரொமோவை இப்படி முடிச்சிருக்காங்க. நன்றி.